இது பண்ணிடலாம். பேத நெஞ்ச நர ஜன்மம் எடுத்து நான் பெற்ற பலன் போதும். பேத நெஞ்ச நர ஜன்மம் எடுத்து நான் பெற்ற பலன் போதும். நான் பெற்ற பலன் போதும். உலகினில் அனுபவித்த சுகம் போதும் போதும். பேத நெஞ்ச நர ஜன்மம் எடுத்து நான் பெற்ற பலன் போதும். மாதர் மக்கள் மனைவி மீது நில் வைத்தாசை காதலெல்லாம் எங்கே போச்சே. மாதர் மக்கள் மனைவி மீது நில் வைத்தாசை காதலெல்லாம் எங்கே போச்சே. என் காதலெல்லாம் எங்கே போச்சே. எம தூதர் கையில் சிக்கலாச்சே. பேத நெஞ்ச நர ஜென்மம் எடுத்து நான் பெற்ற பலன் போதும்.